ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா சண்டே ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான்வெஜ் ரெசிபி தான். சண்டேனாவே நான்வெஜ் தான். நான்வெஜ் ரெசிபியில் என்ன செய்ய போகிறோன்னா இன்றைக்கி ஆல் டைம் ஃபேவரட், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பிடிச்ச பிரியாணி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Chicken biryani basmati rice use பண்ணி அதுவும் குக்கரில் எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcomes to Dheeps Delicious Kitchen. இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதோட ரா ஸ்மெல்லெல்லாம் போகும். இப்போ பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மூணு பெரிய வெங்காயம், இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், பத்து பச்சை மிளகா, ரெண்டு பெரிய ஆப்பிள் தக்காளி, இருபது பல் பூண்டு, ரெண்டு இன்ச்சு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ரெண்டு கைப்பிடி அளவு புதினா இலைகளையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பிரியாணிக்கு பிரியாணி பொடி ஒன்று ரெடி பண்ண போகிறோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவு கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு அன்னாச்சி பூ, கல்பாசி அரை டீஸ்பூன், இதே மாதிரி நம்ம ரோஸ் பெட்டலும் அரை டீஸ்பூன் எடுத்து நான் இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இதில் இது கூட ஒரு பத்துலேருந்து பத்து முந்திரியும் போட்டு நான் தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது பொடியாக அரைச்சா போதுங்க, எதுவும் வறுக்க வேண்டாம். பச்சையாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்போ பொடி பண்ணியாச்சு, நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதையும் இருக்கட்டும். இன்னொரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி, நாலு பச்சை மிளகா சேர்த்தி அதே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலாவும் அரைச்சி எடுத்துட்டு நம்ம தனியாக வைக்க போகிறோம். இப்போ இது மிக்சி இது கூட ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்த்திட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. இதுவும் இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம அரிசியை ஊற வச்சிடலாங்க. பாசுமதி அரிசி ஊற வைக்கும்போது ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும். இருபதுலேருந்து அரை மணி நேரம் ஊறினாலும் தப்பில்லை. பட் இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் குழையாமல் வரும். இப்போ நம்ம ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ அரிசி கரெக்டாக எடுத்திருக்கோம். அப்போ தான் பீசஸ் எல்லாம் நல்லா கிடைக்கும். இப்போ ஒரு கிலோ அளவு அளந்து எடுத்துட்டேன். நான் டம்ளரில் தான் அளந்திருக்கேன். ஏன்னா டம்ளரில் அளக்கும் போது தான் நம்ம தண்ணி ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஊற வச்சிடலாங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவு நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுக்கிறேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்திக்கிறேன். நெய் சேர்த்துனதுக்கப்புறம் நம்மளோட ப பிரியாணி ஹோல் ஸ்பைசஸை இது கூட சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, மராத்தி மொக்கு, சோம்பு, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா பொரியட்டுங்க. இது கூட பத்து சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்திக்கிறேன். இது கூட நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா, மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க. பிரியாணி மட்டும் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வதக்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ஸோ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்திட்டு நான் எண்ணெயிலேயே வதக்க போகிறேன். இப்போது நல்லா எ நிறம் மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்திருக்கோம். இது வந்து ஆப்பிள் தக்காளி சேர்த்திக்கோங்க, நாட்டு தக்காளி வேண்டாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் சேர்த்தி எண்ணெயில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்திட்டு எண்ணெயிலேயே வதக்க போகிறோம். இது எண்ணெயிலேயே ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பிரியாணி பொடி, அதையும் சேர்த்திட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூளையும் சேர்த்தி எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரும்போது தான் ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இது கூட நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஒரு கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்தி மசாலா கூட நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கலந்து வரும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கோம். உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை வந்து இப்போ தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இதை மூடி போட்டு நம்ம குக் பண்ண போகிறோம். சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விடும். அதுக்கப்புறம் தான் நல்லா ஃப்ளேவர் இறங்குறதுனால நீங்கள் குக்கர் மூடி இல்லாமல் சாதாரண மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டாவே சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டு வருங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு ஒரு கப் அளவு நான் தயிர் சேர்த்திருக்கேன். நீங்கள் தயிர் சேர்த்தும் போது சிக்கனை நல்லா சாஃப்ட் பண்ணி தரும். அதனால் நம்ம ஒரு கப் அளவு தயிர் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அரிசி எந்த அளவு ஊற வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ நாலு டம்ளர் நான் அரிசிக்கு நான் ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்த போகிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துனா போதும். இப்போயும் ரெண்டு டம்ளர் நான் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு மட்டும் நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். ஒரு விசில் வந்துருச்சுங்க. பார்த்திங்கன்னா சிக்கனும் ஒரு எண்பது பர்சன்ட் குக் ஆகி வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மிச்சம் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்க தண்ணியும் இது கூட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு நம்ம அரிசியை ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம அரிசியை மட்டும் இது கூட சேர்த்திக்கிறோம். இப்போ ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் நம்ம பாசுமதி ரைஸை ஆட் பண்ணிடலாங்க. இது கூட அரை லெமன் ஜூஸையும் நம்ம புழிஞ்சு சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்திட்டு ஒரே ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு கொதி வந்த உடனே நம்ம குக்கர் மூடி போட்டு குக்கரோட வெயிட்டும் நம்ம போட்டுறோம். ஆனால் விசில் எதுவும் விடக்கூடாதுங்க. விசில் விட்டிங்கன்னா பாசுமதி ரைஸ் வந்து குழஞ்சி வந்துடும். அதனால விசில் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு நிமிஷம் முன்னாடி நமக்கு ஏர் சவுண்டு கேட்கும். அந்த சமயத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் எடுத்து கீழே வச்சிடணும். இல்லைன்னா கீ இல்லைன்னா அடுப்போட சூட்லேயும் நமக்கு அடிப்பாகம் வந்து நமக்கு அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால் கீழே வச்சுட்டு கம்ப்ளீட்டாக நமக்கு ஏரெல்லாம் வெளியில் போனதுக்கப்புறம் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க.
இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம நெய் விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளையும் புதினா இலையும் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பாசுமதி ரைஸு குழையாமல் உதிரி உதிரியாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சிக்கன் பிரியாணி பாசுமதி ரைஸில் குக்கரில் ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.